லடாக் பகுதிக்கு மாநில தகுதி கோரி போராட்டம் நடத்திய வாங்சுக் கைது- இளைஞர்கள் வன்முறையில் ஈடுபட்ட நிலையில் நடவடிக்கை. தமிழக ஆட்சியாளர்களுக்கு சமூக நீதியும் புரியவில்லை, சாதிவாரி கணக்கெடுப்பின் தேவையும் தெரியவில்லை என anbumani ramadoss சாடல். கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு மின்னஞ்சல் மூலம் ஏழாவது முறையாக வெடிகுண்டு மிரட்டல்- காவல்துறை விசாரணை. தேர்தல் ஆணையம் வாக்கு திருட்டில் ஈடுபடுவதாக கூறி கோவில்பட்டியில் கருத்துரிமை பாதுகாப்பு கூட்டியக்கத்தினர் ஆர்ப்பாட்டம். பணப்பலன்களை தமிழக அரசு வழங்கக் கோரி திருப்பூர், புதுக்கோட்டை உள்ளிட்ட இடங்களில் போக்குவரத்து துறை ஓய்வூதியர்கள் போராட்டம். காலாண்டு விடுமுறையின் போது தனியார் பள்ளிகள் சிறப்பு வகுப்புகள் நடத்தினால் கடும் நடவடிக்கை- பள்ளி கல்வித்துறை எச்சரிக்கை. கோவை சிங்காநல்லூர் பகுதியில் சரக்கூர்தி மோதிய விபத்தில் மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர் பானுமதி நிகழ்விடத்திலேயே உயிரிழப்பு. புதுக்கோட்டையில் அக்டோபர் மூன்றாம் தேதி முதல் புத்தகத் திருவிழா நடப்பதை முன்னிட்டு கல்லூரி மாணவ மாணவியர் விழிப்புணர்வு பேரணி. அரக்கோணத்தில் மாதத்தவணை கட்டத் தவறியதால் உணவகத்திற்குள் புகுந்து உரிமையாளர் மீது தனியார் நிதி நிறுவன ஊழியர்கள் தாக்குதல். வங்கக்கடலில் நிலவும் காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக ஒடிசா மற்றும் மேற்கு வங்கத்தில் மிக கனமழை பெய்யும் என எச்சரிக்கை.